அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் NS Nithya. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இதயநலம் காப்போம். இறைவன் படைத்த இதயம், இமைக்கு மேலாக பாதுகாப்பாய் அதையும். லப்டப் என்று நிமிடமும் நொடியும் லயிக்கும் அந்த இதயம். இதயம் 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 இரும்பல்ல இத்தாலியமல்ல உடம்பின் இமயம். துடிப்பு நின்றால் மரணம், துரத்தியா விரைவில் வரணும். புகைப்பிடித்தல் மது அருந்துதல் இதயத்திற்கு பாதிப்பு. புன்னகை முகமே அதற்கு ஏற்பு. உணவில் வேண்டாம் அதிக கொழுப்பு, உன் இதயத்திற்கு அதுவே பாதுகாப்பு. நெடுநேர வேலை, கடினமானதை தூக்குவது இதய பாதிப்புக்கு பின் தவிர். நெடுநாள் நீடூடி வாழ அதுவே உயிர். பேட்மிண்டன், எடை தூக்குதல், புஷ்அப், ஐசோமெட்ரிக் வேண்டாம். நடத்தல், நீந்துதல், சைக்கிள் ஓட்டல் நன்றாம். இதயம் எடுக்காது ஓய்வு, இதுவே நம் உடலில் உயர்வு. உடல் எடையால் ஆக வேண்டாம் வெயிட்டான பார்ட்டி. உள் மனதில் இரக்கம், அமைதி, தான தர்மம் இதுவே வெரி பியூட்டி. நெய், வெண்ணெய், அதிக இனிப்பு, தேங்காய், டால்டா, முட்டை மஞ்சள் கரு, ஆட்டுக்கறி, நண்டு, இறால் இவைகளுக்கு சொல் டாட்டா. சூரியகாந்தி எண்ணெய் மட்டும் சேர். முட்டை வெள்ளைக்கரு, மீன், கோழி, கொழுப்பில்லாத கறி, சூப் இவைகளை ஒரு கை பார். அவசரம், கவலை, முறையற்ற உணவு அதுதான் இதயத்திற்கு நோவு. அதிக உடல் உழைப்புக்கு பாய் பாய். அதிலும் முக்கால் அளவு வயிற்றுக்கு நன்றாக மென்று தின்பாய். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் உணவில் அதிகம் சேர். இனி என்றுமே அரை மணி நேரம் நடந்தே தீர். தினம் 6 முதல் 8 மணி நேரம் உறங்கு. மதியம் 1 முதல் 2 மணி வரை தூங்கு. ஓய்வு முக்கியமான உடற்பயிற்சி. அதிக பேச்சு, கோபமான பேச்சு மாரடைப்பிற்கு நீ செய்யும் முயற்சி. இரவு வேலைகள் தவிர்த்திடு. இரவு படுப்பதற்கு 2-3 நேரத்திற்கு முன்பு சாப்பிடு. பிபி தடுக்க அனைத்து ஊறுகாய், காய்ந்த மீன் வகைகள், அதிக உப்பு மறுப்பாய். பிறகு ஆயுள் நாளை அதிகமாக வளர்ப்பாய். வாழ்க வளமுடன், உடல் நலமுடன். வாழ்த்துங்கள் திடமான இதயத்துடன். அற்புத உறுப்பு இதயம், ஆயுள் நிர்ணயிக்கும் மையம். இரவு பகல் இடைவிடாது வேலை, ஈடில்ல அதற்கு புகைப்பிடித்து வைக்காதே உலை. உயிர் துடிப்பு லப்டப் ஓசை, ஊருக்கும் உலகுக்கும் ஏன் உனக்கும் எனக்கும் அதன் மேல் ஆசை. எந்த மனிதனுக்கும் இதயம் உண்டு, ஏற்றம் பெறுவாய் அதன் பயன் கண்டு. ஐந்தறிவுக்கு மேல் ஆறாவது அறிவு கொண்ட மனிதா, ஒரு நிமிடம் நீ சிந்தித்து பார்த்தா ஓ என்று சொல்வாய். இதய இயக்க பயன்பாட்டை கேட்டா ஔவை வயதையும் தாண்டி நீ வாழ வேண்டி அகுது உனக்கு ஆரோக்கிய இதயம் அமைய உனக்குள் சபதம் எடுக்க நீட்டுவாய் கைய. நன்றி, வணக்கம்.